கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. மார்க் சுவிசேஷம் மூன்றாவது அதிகாரம், மார்க் மூன்றாவது அதிகாரம் அதனுடைய மூன்றாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அப்பொழுது அவர் சூம்பின கையுடைய மனுஷனை நோக்கி, எழுந்து நடுவே நில் என்று சொன்னார். ஹல்லேலூயா. நீ எழுந்து நடுவே நில். இந்த காலை நேரத்தில் ஆவியானவர் இடைப்பட்ட வார்த்தை இதுதான், நீ நில்லு. ஆமென். பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நில்லுங்க. இப்போ இல்லை, இப்போ நான் வர்ஷிப்புக்கு நிக்க வைப்பேன். நீ நில்லு. ஆமென். திடீர்னு ஆண்டவர் ஓய்வு நாள்ல ஆலயத்திலிருந்து பிரசங்கம் பண்ணி கொண்டிருக்கும் போது திடீர்னு ஒருத்தனை பார்க்கிறார். அவன் குறை உள்ளவன். எத்தனையோ பேர் நிறைவாய் இருக்கும் போது திடீர்னு ஒருத்தனை குறை உள்ள ஒருத்தனை பார்த்து எல்லாருக்கும் முன்னாடி எழுந்து நில்லுன்ட்டார். பதினெட்டு வருஷம் கூனியா இருந்த ஸ்திரீயை பார்த்து பக்கத்துல போய் தொட்டு குணமாக்கினார். இல்ல, இவனை எல்லாருக்கும் முன்னாடி எழுப்பி நிறுத்துறார். இவன் எல்லாரும் முன்னாடி எப்படி நின்றுப்பான்னு தெரியல. என்ன ஆண்டவரே, அற்புதம் செஞ்சுட்டு நிறுத்தினா ஒரு நல்லா இருக்கும். இல்ல, குறைவோடே நிக்க வைக்கிறீங்களே ஆண்டவரே. இவன் கேட்டதினால் அல்ல கர்த்தர் அவனை நிறுத்தினது, கர்த்தராகவே அவனை நிறுத்துகிறார். ஆமென். இந்த காலை நேரத்தில் ஆண்டவர் இடைப்பட்ட ரெண்டு காரியங்களை சொல்லி நான் ஆராதிக்கிறேன். சில நேரத்தில் கர்த்தர் நம்மை அறியாத பாதையில கொண்டு போகும்போது ஒரு தேவ பிள்ளை அந்த இடத்துல நின்றுங்க. ஆமென். எதற்காக நிற்க வைக்கிறார் என்றால், நீ யார் என்பதை காண்பிப்பதற்கல்ல, அவர் யார் என்பதை காண்பிப்பதற்காக. எத்தனை பேர் இந்த காலை நேரத்துல நம்புறீங்க? என்னை நிற்க வைக்கிற சில பாதைகள் நான் யார் என்பதை காண்பிப்பதற்கல்ல, அவர் யார் என்பதை காண்பிப்பதற்காக நம்புறவங்க மாத்திரம் கரங்களை தட்டி ஆண்டவருக்கு மகிமை செலுத்துக பார்க்கலாம். ஹல்லேலூயா, ஆமென். திடீர்னு அந்த கூட்டத்தில் இருக்கிற எல்லாருக்குள்ளே ஒரு எண்ணம் எழும்புகிறது. என்ன என்னன்னா, இரண்டாவது வசனத்துல சொல்லப்படுகிறது, அவர் ஓய்வு நாளில் அவனை சொஸ்தமாக்கினால் அவர் பேரில் குற்றம் சாட்டலாம் என்று அவர்கள் மேல் நோக்கமா இருக்கிறார்கள். அதாவது சில கண்களுக்கு கர்த்தர் யார் என்பதை நிரூபிக்க கர்த்தர் நம்மை நிறுத்தி வச்சிருக்கிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? ஏன் சில குறைன்னு இப்ப புரியுதா? ஏன் சில இல்லாய்மைன்னு இப்ப புரியுதா? ஏன் சில காரியத்தின் வழியாய் கர்த்தர் நம்மை நடத்துகிறார் என்பதை புரிந்து கொள் சபையே. உன்னை சுற்றி இருக்கிற கண்களுக்கு அவர் யார் என்பதை நிரூபித்து காண்பிப்பதற்காக இந்த பூமியிலே கர்த்தரினை தெரிந்தெடுத்து வைத்திருக்கிறார் என்று விசுவாசிக்கிறவங்க மாத்திரம் கைகளை தட்டி ஆமென் என்று சொல்லி ஹல்லேலூயா, ஆமென். இவனை சுற்றி இருக்கிற எல்லாரும் என்ன பார்த்துட்டு இருக்கிறாங்கன்னா, இவர் என்ன செய்யறாருன்னு பார்ப்போம்.
இவர் என்ன செய்யறாருன்னு பார்ப்போம். இவர் தன் தான் யார் என்பதை நிரூபிக்கிறதற்கு, அல்லது ஓய்வு நாளில் கர்த்தர் செய்வார், ஓய்வு நாளும் கர்த்தருடையது என்பதை காண்பிப்பதற்காக இவனை எல்லாரும் முன்னாடி திடீர்னு நிறுத்துறார். சில சூழ்நிலை என்னை கொண்டு வந்து கர்த்தர் நிறுத்தினது என்னை காண்பிப்பதற்கல்ல, அவரை காண்பிப்பதற்காக. உலர்ந்த எலும்புகள் நடுவில் எசேக்கியேலை திடீர்னு கொண்டு வந்து நிறுத்துறார். ஏன் ஆண்டவர் இங்க கொண்டு வந்து நிறுத்துறீங்க கேட்கிறார். இந்த எலும்புகள் எல்லாம் உயிரடையுமே எசேக்கியேலே? எசேக்கியேல் உடனே சொல்ற, ஆண்டவரே அது நீரே அறிவீரா. ஆமா, சரியான பதில சொல்லிட்டார். ஆண்டவர் இந்த இடத்துல என்ன கொண்டு வந்து நிறுத்தினது என்ன வெளிப்படுத்துறதுக்கு அல்ல, உங்க வல்லமை வெளிப்படுத்துறதுக்காக நிற்கிறான். அந்த எசேக்கியேல் நிமித்தமாய் கர்த்தருடைய வல்லமை புறப்பட்டு உலர்ந்த எலும்பு சேனையா எழும்பினது. ஹல்லேலூயா. எத்தனை பேர் நான் இன்னைக்கு நடக்கிற சில பாதைகள் கர்த்தர் அனுமதித்தது நான் யார் என்பதை நிரூபிப்பதற்கல்ல, அவர் யார் என்பதை நிரூபிப்பதற்காக என்று நம்புறவங்க மாத்திரம். ஹல்லேலூயா. விசுவாசிக்கிறவங்க நல்ல கைகளை தட்டி அவர் யார் என்பதை நிரூபிப்பார். ஆமென். நிறுத்திட்டு வெட்கத்துல உட்கார வைக்கலங்க. கையை சூம்பின கையோடு எழுப்பி நிறுத்தினவனை திரும்ப அப்படியே உட்கார வைக்கல. அவன் உட்காரும் போது எல்லா கண்களும் ஆச்சரியமா தான் உட்கார்ந்துச்சு. சில இடத்துல நிக்க வச்சுட்டு கர்த்தர் என்னை வெட்கப்பட்டு போக விடமாட்டார். சில இடத்துல நிக்க வச்சுட்டு என்னை தலை குனிந்து போக விடமாட்டார். அவரை நம்பி நான் நிற்கிறது உண்மையானால் எத்தனை பேர் விசுவாசித்து சொல்ல முடியும், என்னை கர்த்தர் வெட்கத்திற்கு உட்படுத்த மாட்டார். ஹல்லேலூயா. என் தேவன் எனக்காய் ஏதாகிலும் செய்திடுவார் என்றாகிலும் என்னை சொல்லுங்க இந்த வார்த்தை, என் தேவன், என் தேவன் எனக்கா என்றாகிலும் என்னை கிரகிக்க முடியா, கிரகிக்க முடியா காரியம் செய்வி சர்வ ஞானியே. ஆமென். கிரகிக்க முடியா சர்வ ஞானியே. அவர் நிக்க விட்டார். அவர்கிட்ட சொல்றார், எழுந்து நில்லுன்றார். அப்போ தேவன் தாம் யார் என்பதை நிரூபிக்க என்னை சில பாதையில கொண்டு போகிறார். இந்த இடத்துலதான் கர்த்தர் சபைக்கு பேசுற வார்த்தை இது, நீ அதுல நில்ல, நீ நில்ல. அவனை எழுப்பி நிறுத்தி விட்டு நான்காவது வசனம் சொல்லப்படுகிறது, அவர்களை பார்த்து அவர் பேச துவங்குகிறார். அவர் பேசிட்டு இருக்கிறார். எழுப்பி நிறுத்தின உடனே சுகமாக்கிட்டு பேச வேண்டியதுதானே. எழுப்பி நிறுத்திட்டு அவர் பேசிட்டு இருக்கிறார். அவர் பேசும்போது இவன் என்ன செஞ்சிட்டு இருக்கிறான், உட்கார்ல நின்னுட்டே இருக்கிறான். சபையே நிக்க வச்சிருக்கிறாரு, அவர் கிரியை செய்யறத நின்னுட்டே இரு.
ஹல்லேலூயா. நீ நிற்கும் போது நாலு பேர் பார்ப்பார்கள், பரியாசம் பண்ணுவார்கள். உன் குறை நாலு பேருக்கு தெரியும், விஷயம் கிடையாது. உன்னை நிக்க வச்சது கர்த்தரானால் நின்னுட்டேரு. உனக்காய் சிலதை கர்த்தர் செய்ய வல்லவராயிருக்கிறார். உனக்காய் சிலதை கர்த்தர் செய்ய வல்லவராயிருக்கிறார். தைரியமா நீ உட்காரும் போது இந்த கையோடு அல்ல, உன் கை மறுபடி பழைய அந்த மற்ற கையை போல சுகமாக்கப்பட்டு. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? இதே கண்களுக்கு முன்பாய் கர்த்தர் நிறைவாய் தான் நிறுத்துவார் நம்புறவங்க மாத்திரம். ஹல்லேலூயா. நீ எழும்பும் போது குறைவாய் பார்த்தவர்கள் நீ உட்காரும் போது நிறைவாய் தான் பார்ப்பார்கள். பக்கத்துல பார்த்து சொல்ல, கிரியை நடக்கும் வரை நில்லுங்க. ஹல்லேலூயா. உங்களை நிறுத்தினது கர்த்தர்னா கர்த்தர் செய்வார், கர்த்தர் செய்வார். நீயா நிக்கல, உன்னை அவர் நிறுத்துறார். நீயா நடக்கல, உன்னை கர்த்தர் நடத்துறார். நீயா இந்த பாதையை தெரிந்தெடுக்கல, கர்த்தர் உனக்கு தெரிந்தெடுத்து கொடுத்த பாதை வெட்கப்படுத்த மாட்டார். எத்தனை பேர் நம்புறீங்க? பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாயிருப்பதனா பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவாய். பாடுங்க, பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாயிருப்பதனா பயமில்லையே, எதிர்கால பயமில்லையே, என் கர்த்தர் ஆதரவா. சொல்லுங்க, கேடகம் நீர், கேடகம் நீர், மகிமையும் நீர், நான் பெற்ற சிறந்த கைமாறு. அஞ்சிட மாட்டேன், அஞ்சிட மாட்டேன், என்னுடன் நீர் இருப்பதனால் தலை நிமிர செய்வீர். கேடகம் நீர், கேடகம் நீர், மகிமையும் நீர், நான் பெற்ற சிறந்த கைமாறு. ஹல்லேலூயா. அஞ்சிட மாட்டேன், என்னுடன் நீர் இருப்பதனால். பாடுவோம், பயமில்லையே, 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 என் கர்த்தர் ஆதரவாய் இருப்பதனால் பயமில்லை, எதிர்கால பயமில்லையே. ஆமென். அவனை நிக்க விட்டுட்டு இவர் உட்கார்ல. அவன் நிக்க நிக்க இவரும் நிக்கிறார். நமக்கு நம்பிக்கை என்ன தெரியுமா? நான் நிக்கிற பாதையில நான் மட்டும் நிக்கல, என் கூட அவரை நின்னுட்டு தான் இருக்கிறார். ஹல்லேலூயா. மத்த எல்லாரும் உட்கார்ந்து பார்த்துட்டு இருக்கும்போது இவர் நின்னு பார்த்துட்டு இருக்கிறார். உங்க பாதையில மத்த யார் இருக்கிறாங்களோ இல்லையோ, நிக்க வச்சவர் இன்னைக்கும் உன் கூட தான் இருந்துட்டு இருக்கிறார். ஆமென். நிக்க வச்சவர் எதுக்கு நிறுத்தினாரோ அதை நிரூபித்து காட்டுவார். இப்ப பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, நிற்க வைத்தவர் எதற்கு நிறுத்தினாரோ அதை நிரூபித்து காண்பிப்பார். நீ காட்டாத, அவர் காட்டுவார். <laughs> அவர் காட்டுறது வர நில்லுங்க.